Hi guys, welcome back to my channel. ரொம்ப நாள் கழித்து ஒரு புது வீடியோ. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2026க்கான ஆனுவல் பிளானர் வந்து வந்துருச்சு. எல்லோரும் நேரத்துக்கு எல்லாருமே வந்து அதை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். சப்போஸ் உங்களுக்கு ஆனுவல் பிளானர் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி தனியாக டீட்டெயில்டாக ஒரு வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். 2026க்கான ஆனுவல் பிளானர் வந்து வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இனி டெய்லி ஒவ்வொரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணலாம். நானும் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என் கூட சேர்ந்து நீங்களும் படிங்க, ஓகேவா? ஏன்னா நம்ம படிக்கும்போது இன்னொருத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்து நம்ம கூடயே அவங்களும் படிக்கும்போது நமக்கு இன்னுமே ரொம்ப ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. நமக்கு தெரிஞ்சதை நம்மளும் சொல்லி கொடுப்போம், ஓகேவா? இதுதான் என்னோடய கான்செப்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு போன டைம் ஃபுல்லாகவே, போன இயர் ஃபுல்லாகவே தமிழ்லேயே மேக்ஸிமம் வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். ஸோ தமிழில் பார்த்தா அவுட் சோர்ஸ்லேருந்து நிறையா வந்து இருக்கிறதுக்கும் கொஞ்சம் நாள் கழித்து வந்து தமிழை வந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். அதனால் இப்போது மேக்ஸ்லேருந்து நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன், ஓகேவா? மேக்ஸில் வந்து மேக்ஸை பொறுத்தளவில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் நான் பார்க்க போகிறதில்ல. ஏன்னா புக் ரெஃபர் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக தெரியுது. அதனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா டாக்டர் RS அகர்வாலோட ஆப்டிடியூட் புக்கிலேருந்து மேக்ஸிமம் ஒவ்வொரு எக்ஸாம்பிளாக ஒவ்வொரு கொஸ்டினாக எடுத்து ரெஃபர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருக்கேன். அதில் ஒவ்வொரு கொஸ்டினாக ஒவ்வொரு வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபஸ்ட்டு கொஸ்டின்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்பர் சிஸ்டம் தான் அவங்க இதில் ஃபஸ்ட்டு இருக்குது. நம்பர் சிஸ்டம் ஃபுல்லாகவே முடிச்சிடலாம், ஓகேவா? கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, what value will replace the question mark in each of the following questions. கீழே ரெண்டு கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு ரெண்டு கொஸ்டின் மார்க்ஸ் இருக்குது. அதில் எந்த நம்பர் வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறதுக்காக சில சில ட்ரிக்கிலாம் இருக்குது. அதுக்காக தான் இந்த கொஸ்டின் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே கொஸ்டின் மார்க் கொடுத்துட்டாங்க. இந்த நம்பர் ஈக்குவல்ட்டுன்னு போட்டு ஒரு ஈக்குவேஷனாக கொடுத்துருக்காங்க, ஓகேவா? இப்போ நம்மளுக்கு பேசிக்காகவே தெரியும், இந்த கொஸ்டின் மார்க் இருக்கிற இடத்துல வந்து நம்ம எக்ஸாக வச்சுட்டு இந்த ஈக்குவேஷனை அப்ளை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, அதான் லெட் எக்ஸாக வச்சுக்கிறோம், ஓகேவா? எக்ஸாக இந்த கொஸ்டின் மார்க் இருக்க இடத்த வச்சுட்டு தென் எக்ஸ் ஈக்குவல்ட்டுன்னு கொண்டு வரும்போது இந்த மைனஸ் என்னாகும் அப்படின்னா சீக்குவல்ட்டு கங்குடி போகும்போது ப்ளஸ்ஸாக மாறும், ஓகேவா? மைனஸ் வந்து சீக்குவல்ட்டுக்கு இந்த பக்கமாக போகும்போது ப்ளஸ்ஸாக மாறும். இது நம்மளுக்கு எல்லாருக்குமே என்ன தெரியும், பேசிக்காக தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ எக்ஸ் ஈக்குவல்ட்டுன்னு போட்டு ரெண்டு நம்பரையும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடிஷன் பண்ண போகிறோம். அடிஷன் பண்ணதுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா நான் சைடில் போட்டு வச்சுருக்கேன், அதை பார்த்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. அப்போ எக்ஸோட வேல்யூ கிடச்சிரும். நமக்கு கொஸ்டின் மார்க் இருக்கிற இடத்துல உள்ள வேல்யூ கண்டிப்பாக இதில் வந்து கிடச்சிருச்சு.
செகண்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே நம்பர் மைனஸ் கொஸ்டின் மார்க்குன்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் கொஸ்டின் மார்க் இருக்கிற இடத்த வந்து நம்ம என்ன பண்ணுறோங்க, எக்ஸாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு எக்ஸாக நம்ம வச்சுட்டு மற்றபடி எல்லாத்தையும் கொண்டு போக போகிறோம். ஸோ நம்ம இங்கே எக்ஸாக வச்சுட்டோம் அப்படின்னா மைனஸ் எக்ஸ் இருக்கும். ஸோ இங்கே எல்லாத்துலேயும் மைனஸால் மல்டிப்ளை பண்ணும்போது அந்த நம்பரோட சேஞ்சஸ் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆமாம், இந்த மைனஸ் எக்ஸை கூட அங்குடி கொண்டு போயிட்டு இந்த நம்பர்ஸ் எல்லாமே ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு வந்தீங்கனாலும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அப்போது எக்ஸ் ஈக்குவல்ட்டுன்னு வச்சுட்டு எக்ஸ் ஈக்குவல் டு 9587 அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே ப்ளஸில் இருக்கிற 7429 வந்து மைனஸாக மாறும். இங்கே ப்ளஸில் இருக்கிற 4358 வந்து இங்கே மைனஸில் இருக்குது, ஸோ ப்ளஸ்ஸாக மாறும். இதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக மைனஸை வந்து காமனாக எடுத்திருக்காங்க இந்த ரெண்டு நம்பர்லேருந்து. ஓகேவா? இதுக்கு உள்ள ஒரு ஸ்டெப் வரும். நீங்கள் எப்படி பார்த்தீங்க அப்படின்னா x equal to 9587 minus 7429 plus 4358 அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ இந்த மைனஸ் இங்கே இருக்கிறதுலேருந்து காமனாக நம்ம என்ன பண்ணிடுறாங்க, இதில் எடுத்துடுறாங்க. ஸோ இங்கே மைனஸை காமனாக எடுக்கும்போது 7429 மைனஸ் 4358 அப்படின்னு மாறிடும். ஓகேவா? ஸோ இப்போ ரெண்டையும் மைனஸ் பண்ணிட்டா நம்மளுக்கு ஈஸியான ஒரு வேல்யூவாக கிடச்சிரும். அதனால தான் ரெண்டையும் மைனஸ் பண்ணிவிட்டு இந்த 9587ஓட மைனஸ் பண்ணியிருந்தோம். அதுவும் தெரில அப்படின்னா நான் சைடில் வந்து உங்களுக்காக கொடுத்துருக்கேன். ஓகேவா? அப்போது எக்ஸோட வேல்யூ வந்து 6516. ஓகேவா? ரெண்டுலேயும் நம்ம எக்ஸோட கொஸ்டின் மார்க் இருக்கிற இடத்துல உள்ள வேல்யூ கேட்டாங்க, நம்ம இதை வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இதே மாதிரி டாக்டர் RS அகர்வாலோட ஆப்டிடியூட் புக்லேருந்து ஒவ்வொரு கொஸ்டினாக உங்களுக்காக ரெஃபர் பண்ணிகிட்டே இதெல்லாம் ரொம்ப ஈஸி அப்படின்னு நினப்போம். பட் இந்த மைனஸ் இருக்கிற இடத்துல வந்து நம்மளோட அந்த கொஸ்டின் பேப்பர் இருக்கிற கையில் குரூப் 4 குரூப் 2 கொஸ்டின் பேப்பர் வந்து கையில் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். டக்கு டக்குன்னு நம்ம போடணுமே அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன ட்ரிக்கியாக ஈஸியாக நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன கொஸ்டின்ஸ் கொஞ்சம் ஞாபகமாக வச்சு என்ன பண்ணுங்க அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணலாம், எல்லோரும் கிளியர் பண்ணலாம். இப்போ இருந்து புதுசாக என்ன பண்ணுறோம், வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக எல்லோரும் என்ன பண்ணிக்கோங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி கண்டினியூஸாக வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனுவல் பிளானர் வேணும்னு கேட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்காக ஆனுவல் பிளானருமே கண்டிப்பாக வரும். ஓகேவா?